வணக்கம். திருப்பூரில் இருந்து மகாஸ்ரீ பழனி வடிவேல் ஜோதிட நிலையம், உங்கள் ஜோதிடர் ஏ வி சம்பத் என்கின்ற சண்முகராஜ் தம்பிரான். இன்றைக்கு அமாவாசை திதியின் சிறப்புகள். பொதுவாக அமாவாசை பௌர்ணமி தினங்களில் கடலின் அலைகள் வழக்கத்துக்கு மாறாக அதிக அளவில் ஆர்ப்பரிக்கும் தன்மை உண்டு. அதுபோல் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் குறிப்பாக அதிக அளவில் பாதிக்கப்படுவார்கள். அனைத்து அமாவாசை திதிகளிலும் திதிகள் கொடுக்கலாம். இருந்தாலும் வருடத்தில் மூன்று அமாவாசை திதிக்கு அதிக பலன்கள் உண்டு. அதில் முதலாவதாக உத்தராயண புண்ணிய காலம், தேவர்களின் பகல் காலத்தை குறிக்கும். சூரிய பகவான் வடக்கு நோக்கி வலம் வரும் காலம் தை மாதம். அந்த மாதத்தில் அமாவாசை சிறப்பு. இரண்டாவதாக தட்சணாயன புண்ணிய காலம். தட்சணம் என்றால் வடமொழியில் தெற்கு என்ற பொருள். அயனம் என்றால் வழி, அதாவது சூரியன் தெற்கு நோக்கி பயணத்தை தொடங்கும் காலம் ஆடி மாதம். அந்த மாதத்தில் வரும் அமாவாசை சிறப்பு. ஆடி மாதம் தேவர்களுக்கான இரவு கால ஆரம்பத்தை குறிக்கின்றது. மூன்றாவதாக புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மாகாளய அமாவாசை என்று அழைக்கப்படுகிறது. மாகாளயம் என்றால் பெரிய கூட்டம் என்ற பொருள். மறைந்த நமது முன்னோர்கள் மொத்தமாகவும் ஒரு சேரக்கூடும் காலம் மாகாளபட்சம் என்று கருதப்படுகிறது. பட்சம் என்றால் பதினைந்து நாட்கள் என்று பொருள். மாகாளபட்சம் புரட்டாசி மாதத்தில் பௌர்ணமிக்கு மறுநாள் பிரதமை திதியில் துவங்கி அமாவாசை திதி வரை நீடிக்கின்றது. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் மறைந்த தாய் வழி மற்றும் தந்தை வழி முன்னோர்களுக்கு மட்டுமின்றி மறைந்த நமக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த ஆசிரிய பெருமக்களுக்கும் நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர் பங்காளி மற்றும் ஏனைய அனைவர்களுக்கும் இந்த தினத்தில் தர்ப்பணம் கொடுக்கலாம். சந்திரன் இருக்கும் வரை முன்னோர்களுக்கு உணவுக்கு குறைவு இல்லை. ஜோதிடத்துறையிலே சந்திரன் என்பது உணவு. அமாவாசை நாட்களில் சந்திர பகவானுடைய ஆதிக்கம் குறைந்துள்ளதால் நமது முன்னோர்களுக்கு அந்த நாளில் உணவு கிடைக்காது. பித்ருக்கள் வந்து நம் வீட்டில் காத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவர்கள் தம்மை நாடி வரும் காலங்களில் நாம் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்காவிட்டால் பித்ருக்கள் வருத்தப்படும் போது அது பிதுர் தோஷமாக மாறுகிறது. மாதுர் தோஷமாகவும் நாதி தோஷமாகவும் பந்து தோஷமாகவும் புத்திர தோஷமாகவும் மாறுகிறது. அதனால் தவறாமல் நீத்தார் கடன் செய்ய வேண்டும். கடன் என்பதற்கு கடமை என்ற ஒரு பொருள் உள்ளது. மனிதருக்கு இந்த கடமை உண்டு. வாழும் காலத்தில் தாய் தந்தையை கவனித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் கடல், ஆறு, ஏரி, குளம், அருவிகள், புனித நதிகளில் நீராடி முன்னோர்களுக்கு சிறப்பு பூஜை நடத்தி விரதம் இருந்து முன்னோர்கள் நினைவாக சிறப்பு வழிபாடு செய்து வாருங்கள். அனைத்து அமாவாசை திதிகளிலும் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். எள் கலந்த தண்ணீரை தர வேண்டும். அமாவாசை அன்று முடிந்த அளவுக்கு ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்து வாருங்கள். காகத்திற்கு உணவளிப்பது சிறப்பு. அனைத்து அமாவாசைகளும் திதி கொடுக்கலாம். வணக்கம்.